ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் ஊர் பக்கம் குச்சனூர் கோயில், குச்சனூர் சனி பகவான் கோயில். சனி பகவான் சொல்ல மாட்டாங்க, பகவான் கோயில் தான் சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு வந்தோம். அது சனிக்கிழமை தான் அந்த கோயிலுக்கு பயங்கர விசேஷம். இங்கே வந்து காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, எள்ளு தீபம் போடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிருங்கிறதுனால தான் இந்த கோயிலுக்கு நாங்கள் சின்ன வயசில் வந்தது. நான்லாம் எத்தனை வயசில் வந்தேன்னே எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்குள்ளே வந்தேன். இப்போ வர்றேன், ஒரு வாய்ப்பு. அதில் வந்து நம்ம காகம், எள்ளு சாதம், அப்புறம் உப்பும் பொரி இதெல்லாம் வாங்கி, எள்ளு தீபம் இதெல்லாம் வாங்கி சாமி கும்பிடணும். சனி பகவான் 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 கோயில் அது. நமக்கு கொடுத்தா கஷ்டம் ரொம்ப கொடுப்பாரு. அந்த கஷ்டம் முடிஞ்சு திரும்பி வரும்போது நல்ல யோகத்தை கொடுப்பாரு. அப்படி ஒரு பகவான் கோயில் இது. அப்படி நம்ம வந்து டெய்லி வீட்லேயும் டெய்லி காலையில் ஆக்குற சாப்பாடை டெய்லி ஒரு ஒரு கைப்பிடி காகத்துக்கு வச்சாலே நமக்கு ரொம்ப சந் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து இப்போ வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு இப்போ தான் வந்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு எத்தனை விநாயகரை கும்பிடணும். ஏன்னா நம்ம எங் எந்த கோயிலுக்கு போனாலும் முதல் மூலதனம் விநாயகர் தான் இருப்பார். விநாயகரை கும்பிட்டு தான் உள்ளே போய் எல்லா சாமியும் கும்பிடணும். இந்த கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க போல். நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து சின்னதாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப கட்டடம்லாம் கட்டி பெரிய விசேஷமாக விஸ் பெரிய விசேஷமாக பெருசாக கொண்டாடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நான் சின்ன பிள்ளையில வரும்போது இன்னும் அதுவும் ஆடி மாதம் தான் இந்த கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆடி மாதம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கஷ்டம் இருக்கிறவங்க, ஏதாவது ஜாதகத்தில் தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து பரிகாரம் செய்ய வருவாங்க. பரிகாரம் செய்கிறதுனா அங்கே குளம் இருக்கும், குளம் ஆறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து தண்ணி வரல. அந்த ஆடி மாதத்துல தண்ணியை நல்லா திறந்து விட்டுருவாங்க. அந்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டிலேருந்து ஒரு பழைய துணியை உடுத்திட்டு வந்து இங்கே வந்து அந்த துணியை அப்படியே துணியோடு முங்கி அந்த துணியை கழட்டி விட்டுட்டு புது துணியை உடுத்திட்டு போவாங்க. அதுதான் இந்த கோயிலோட ரொம்ப பெரிய நல்லது. நம்மளுக்கு கெட்டது இருந்தால் அதெல்லாம் கழிஞ்சிட்டு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து எள் இருக்குல்ல, எள்ளை வந்து எள் சாதம் வச்சுருப்போம். காக்காவுக்கு எல்லோரும் வாங்கி எள் சாதம் வைப்பாங்க. அது வந்து நல்லது. காகங்கள் கூட்டமாக வர்றதுனால காகங்களுக்கு எள் சாதம் வாங்கி வைப்பாங்க. அப்புறம் எள் தீபம், எள் தான் ஸ்பெஷல் எங்கேயும். எள் தீபம் எள் தீபம் போடுவாங்க. எள் க எள் சாப்பாடு வாங்கி வைப்பாங்க. காகம் காகம் வாங்கி வைப்பாங்க. சின்ன பிள்ளை ரெண்டு ரூபா விற்றுச்சு, ஒரு ரூபா விற்றுச்சு நாங்கள் போகும்போது. இப்போ எவ்வளோ ரேட்டு தெரியுமா? இரநூத்தம்பது ரூபா முந்நூறுபாங்கிறாங்க ஒரு தட்டு காகத்துக்கும் இதுக்கும்.
அது வாங்கி நம்ம சாமியை நினச்சிக்கிட்டு நமக்கு நல்லதே நடக்கணும்னு நினச்சி அந்த எள்ளு தீபத்தை ஏற்றணும். எள்ளு வாங்கிட்டு போகணும், நவதானியம் வாங்கிட்டு போகணும், தேங்காய் வாழைப்பழம். அங்கே கோயில் வாங்குறத விட நம்ம வெளியில் வாங்கினா வேறு ரேட்டு கம்மி தான். ஆனால் கோயிலுக்குள்ளே போனாலே எல்லா ரேட்டும் விலை கூடுதல். அதனால் எள்ளு தீபம் நாங்கள் எள்ளு வாங்கிட்டு போயிருந்தோம், நவதானியம் வாங்கிட்டு போயிருந்தோம், தேங்காய் வாழைப்பழம் பத்தி சூடம் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். விநாயகருக்கு வந்து நெய் தீபம் வாங்கிட்டு போயிருந்தோம். இதெல்லாம் வாங்கிட்டு போய் நாங்கள் வந்து போட்டிருந்தோம். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் நஷ்டம் ஏதாவது இருந்தால் சும்மா அவங்கள திருநள்ளாறு கோயிலுன்னு சொல்லுவாங்க, அது எங்கே இருக்குன்னு தெரில. ஆனால் இந்த பகவான் கோயில் இங்கே ரொம்ப பக்கத்தில் தான், தேனி பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு தடவை இங்கே வந்துட்டு போங்க. அதுவும் ஆடி மாதம் வந்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த பக்கம் அந்த கட்டடம் கட்டி இது போட்டிருக்காங்களா, அது ஃபுல்லாகவும் தண்ணி போகும். தண்ணி இறங்கி அதுக்குள்ளே குளிச்சுட்டு த பழைய துணியை அப்படியே துணியோடு அவுத்து விட்டுட்டு ஏதோ ஒரு துண்டோ துணியோ ஏதாவது உடுத்திக்கிட்டு அதை அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே விடுற மாதிரி விட்டுட்டு புது துணி உடுத்திட்டு போனால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது முடிச்சுட்டு அங்கே நாங்கள் நெய் தீபம் வச்சுட்டு இது வந்து கருப்பசாமி, காவல் கருப்பசாமி, அது வந்து குதிரையில் வர்ற மாதிரி இங்கே வந்து தீபம் ஏற்றுவாங்க. இது வந்து குழந்தைங்கள அங்கே குழந்தைங்க இந்த தட்டு இதெல்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இதுதான் அந்த கோயிலோட அந்த ஆறு மாதிரி இருக்கும், திரு ஆறு இருக்கும், அந்த ஆறுக்குள்ளே தான். அது முடிச்சுட்டு மறுபடியும் உள்ளே வந்தோம்னா காகம், அது காகம் சொல்லுவாங்க, அந்த இருக்கும் அது கருப்பாக இருக்க வந்து காகம் தெய்வம். அதில் வந்து நம்ம வந்து உள் உப்பும் பொரியும் இருக்குல்ல, அதை வாங்கி கலந்துக்கிட்டு இப்படியே நம்ம தலை சுற்றி யார் யார் தலை சுற்றி அந்த இது மேலே போடணும். அப்புறம் காகத்தை வாங்கி காகத்தை மூணு தடவை தலை சுற்றி இந்த பக்கம் இந்த பக்கம் தலை சுற்றி அதையும் வாங்கி அங்கே வைக்கலாம். அப்புறம் எள் வாங்கி எள் வாங்கி போடலாம். நவதானியத்தை வாங்கி எல்லாமே இப்படி சுற்றி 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 நமக்கு கஷ்டம் நஷ்டம்லாம் போகணும். நம்ம இப்படி சுற்றுறோம், தலையிலேருந்து கால் வரைக்கும் சுற்றுறவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரியும் சுற்றி சு சுற்றுறவங்களும் இருக்காங்க. இது வந்து செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாங்கள் போயிட்டு வந்து கொள்ள வருஷம் ஆச்சு. இந்த டைமு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, எல்லா கோயிலுக்கும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த வாய்ப்பு உங்களுக்கு எல்லோரும் பகரணும் பகிரணும், உங்களுக்கெல்லாம் சொல்லணுங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது எல்லாருக்கும் உபயோகப்படும். ஆமாம், அது முடிச்சுட்டு இவ்வளோ விஷயம் கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒன்று பண்ணணும். சாதம் ஒரு இடத்துல வைக்கணும், எள்ளு தீபம் ஒரு இடத்துல போடணும், நவதானியம் உள்ளே உள்ளே போடணும், பொரியும் உப்பு வாங்கி அதில் போடணும், தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி அது வந்து. ஆனால் அந்த கோயிலுக்கு போனால் எந்த பொருளையும் திண்ணீரோ எந்த பொருளையும் திருப்பி வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதாம். அது உண்மை. திண்ணூறு திருநீறு கூட கொண்டு வரக்கூடாதாம். நம்ம தலையை சுற்றி சுற்றி அந்த கா அந்த காகம் மாதிரி வச்சுருக்காங்கள்ல, அந்த கருப்பாக இருக்க வந்து அந்த காகம் அதில் மேலே நம்ம போட்டுறணும். அப்புறம் பொம்மை வாங்கி வைக்கிறவங்க வைப்பாங்க, காக்கா வாங்கி வைக்கிறவங்க வைப்பாங்க. தலையில் சுற்றி அவங்கவுங்க தலையை சுற்றி இந்த மாதிரி போடணும், காக்காவை சுற்றி போடணும். இதெல்லாம் பண்ணுனா நமக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து காற்றாட ஃபோட்டோ எடுத்து உக்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு, எப்பயும் எந்த கோயிலுக்கு போனாலும் கொஞ்ச நேரம் காக்கா உட்காந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த சாமியை கும்பிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் இந்த வீடியோஸும் பாருங்கள், சரியா? Okay, tata, bye, see you, thank you.